அண்மை செய்தி, தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. தென்னாப்பிரிக்காவுக்கு எதிரான ஒருநாள் போட்டியில் இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இந்திய அணி தரப்பில் அதிகபட்சமாக குல்தீப் யாதவ் நான்கு விக்கெட்களை கைப்பற்றி அசத்தலான வெற்றியை பெற்றிருக்கிறோம். கூடுதல் தகவல்களை தருகிறார் செய்தியாளர் முத்துக்குமார். முத்துக்குமார், இப்ப முதல் ஒரு நாள் போட்டியில இந்திய அணி வெற்றி பெற்றிருக்கிறது. இந்த போட்டி தொடர்பான கூடுதல் விவரங்கள் என்ன?
வணக்கம். தென்னாப்பிரிக்கா அணிக்கு எதிரான முதல் ஒருநாள் போட்டியில இந்திய அணி பதினேழு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்றிருக்கிறது. ராஞ்சியில் நடைபெற்ற முதல் ஒருநாள் போட்டியில் கடைசி வரை போராடிய தென்னாப்பிரிக்க அணி பதினேழு ரன்கள் வித்தியாசத்தில் தோல்வியடைந்திருக்கிறது. அதாவது தென்னாப்பிரிக்க அணி இந்தியாவில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு இரண்டு டெஸ்ட், மூன்று ஒருநாள் மற்றும் ஐந்து இருபது ஓவர் போட்டிகள் கொண்ட தொடர்ல பங்கேற்று விளையாடி வரக்கூடிய நிலையில முதல் ஒருநாள் போட்டி என்பது இன்று ராஞ்சியில் துவங்கியது. இந்த போட்டியில டாஸ் வென்ற தென்னாப்பிரிக்க அணி முதலில் பந்து வீச்சை தேர்வு செய்தது. இதனை அடுத்து இந்திய அணிக்கு துவக்க ஆட்டக்காரராக எஸ் எஸ் வி ஜெய்ஸ்வால் மற்றும் ரோஹித் சர்மா களமிறங்க ஜெய்ஸ்வால் பதினெட்டு ரன்களில் ஆட்டமிழக்க அதன் பிறகு ரோஹித் சர்மா virat kohli ஜோடி அபாரமாக விளையாடியது. இந்த ஜோடி இரண்டாவது விக்கெட்டுக்கு நூறு ரன்கள் பார்ட்னர்ஷிப் பண்ணி எடுக்க ரோஹித் சர்மா ஐம்பத்தோரு பந்துகளில் ஐந்து சிக்ஸர் ஐந்து மூன்று மூன்று சிக்ஸர் ஐந்து போர் என ஐம்பத்தி ரெண்டு ஐம்பத்தி ஏழு ரன்களில் ஆட்டம் இழக்க virat kohli அபாரமாக விளையாடி தனது ஒரு நாள் போட்டியில ஐம்பத்தி இரண்டாவது சதத்தை பதிவு செய்தார். இறுதியில் virat kohli பதினோரு போர் ஏழு சிக்ஸருடன் நூத்தி இருபது பந்துகளில் நூத்தி முப்பத்தி ஐந்து ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்க கடைசியில் அதிரடி காட்டிய கேப்டன் ராகுல் ஐம்பத்தி ஆறு பந்துகள்ல இரண்டு போரு மூன்று சிக்ஸர் என அறுபது ரன்களும், அதே போல ரவீந்திர ஜடேஜா இருபது பந்துகள்ல ரெண்டு போரு ஒரு சிக்ஸர் என முப்பத்தி ரெண்டு ரன்களும் எடுத்து ஆட்டமிழந்தனர். இறுதியில் இந்திய அணி ஐம்பது ஓவர்கள் முடிவில எட்டு விக்கெட் இழப்பிற்கு முன்னூத்தி நாற்பத்தி ஒன்பது ரன்கள் எடுத்தது. தென்னாப்பிரிக்க அணி தரப்புல மார்க்கோ ஜான்சன், அதே போல நன்றி பர்கர், கர்பின் பாஸ் மற்றும் ஓட்லி பேட்மன் ஆகியோர் தலா இரண்டு விக்கெட்டுகளை எடுத்தனர். பின்னர் முன்னூத்தி ஐம்பது ரன்கள் எடுத்தால் வெற்றி என்ற இலக்குடன் களமிறங்கிய தென்னாப்பிரிக்க அணிக்கு ஆரம்பம் முதலே அதிர்ச்சியாக இருந்தது. ஒரே ஓவர்களில் ரியான் ரிக்கல்டன் அதே போல Quinton de Kock wicket Quinton de Kock விக்கெட்டுகளை அடுத்தடுத்து இழக்க தென்னாப்பிரிக்க அணி சற்று திணறியது. இருந்தாலும் மேத்யூ பிரின்ஸை அதிரடி சதம் விளாச தென்னாப்பிரிக்க அணி சற்று சமாளிக்க அடுத்து வந்த டிவால் பிரிஸ் அதே போல சோர்சி முப்பத்தி ஒன்பது ரன்களும் டிவால் பிரிஸ் முப்பத்தி ஏழு ரன்களும் எடுத்து ஆட்டம் இழந்தனர். இறுதியில் ஆல்ரவுண்டர் மார்க்கோ ஜான்சன், கர்பின் பாஸ்கோ இருவரும் இருவரும் அதிரடி காட்ட இந்திய அணியின் வெற்றி என்பது சற்று சற்று பரி பரிதாபமாக தோல்வி பாதையை நோக்கி சென்றது. தென்னாப்பிரிக்காவின் பக்கம் வெற்றி சென்றது. இறுதியில் மார்க்கோ ஜான்சன் எழுபது ரன்களில் ஆட்டம் இழக்க கர்பின் பாஸ்கோ மட்டும் அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்து கடைசி வரை போராடினார். கடைசியில் ஒரு ஓவரில் பத்தொன்பது ரன்கள் தேவைப்பட்ட நிலையில் கர்பின் பாஸ்கோ ஆட்டமிழந்தார். அதாவது ஐம்பத்தி ஒரு பந்துகள்ல அஞ்சு போர் நாலு சிக்ஸர் என அறுபத்தி ஏழு ரன்கள் எடுத்து ஆட்டமிழக்க இறுதியில் தென்னாப்பிரிக்க அணி நாற்பத்தி ஒன்பது புள்ளி இரண்டு ஓவர்கள்ல பத்து விக்கெட் இழப்பிற்கு முன்னூத்தி முப்பத்தி ரெண்டு ரன்கள் எடுத்து ஆல் அவுட் ஆனது. இதன் மூலம் தென் இந்திய அணியில் அதிகபட்சமாக குல்தீப் யாதவ் நான்கு விக்கெட்டுகளையும், ஹர்ஷித் ராணா மூன்று விக்கெட்டுகளையும், ஹர்ஷித் சிங் இரண்டு விக்கெட்டுகளையும், பிரசித் கிருஷ்ணா ஒரு விக்கெட்டுகளையும் எடுத்தனர். இதன் மூலம் இந்திய அணி பதினேழு ரன்கள் வித்தியாசத்தில் வெற்றி பெற்று தொடரை மூன்று போட்டிகள் கொண்ட தொடரை ஒன்றுக்கு ஜீரோ என்ற கணக்குல முன்னிலை வைக்கிறது.
தகவல்களை பதிவு செய்தமைக்கு நன்றி முத்துக்குமார்.